இது அனுரகுமாரவுக்கு ஆதரவான அல்லது சார்பான பதிவல்ல. ஆனால் அவர் எவ்வாறு இந்த விடயத்தை கையாள முற்படுகிறார் என்பது மட்டும்தான் இங்கு கூறிக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அவர் கடற்படை தளம், விமானப்படை தளம் என்று தொடர்ச்சியாக கண்காணிப்பு விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அவருடைய பாதுகாப்பு நலன் கருதி அவரை கொழும்பிலிருந்து வெளியிலே செல்வதற்கு கூட அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகள் அனுமதிக்காதிருக்கின்றார்கள். அனுரகுமார திசாநாயக்க கடந்த காலங்களில் இவ்வாறு பேரிடர் ஏற்பட்ட போதெல்லாம் நேரடியாக களத்தில் நின்றவர். கடந்த வருடம் கூட ஒரு பேரிடர் இடம்பெற்ற போது களத்துக்கு சென்ற ஒருவர் இம்முறை ஜனாதிபதியாகி இருக்கின்றார். ஒட்டுமொத்தத்திலே ஹர்ஷ டி சில்வாவை இந்த இடத்திலே குறிப்பிட வேண்டும். அவர் ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய பகுதிகளிலே ஆளுங்கட்சிக்கு துணையாக இந்த அனர்த்த முகாமைத்துவத்தை முகாமைத்துவம் செய்வதிலும் திட்டமிடல் மேற்கொள்வதிலும் அந்த மாவட்டத்திலே அவர் தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார். பல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பணிகளிலே இணைந்திருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கிலும் கூட இதே நிலைமைதான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளிலும் அரசியல் தலைவர்கள் தங்களுடைய கருத்து வேறுபாடுகளுக்கு அப்பால் இந்த வேலைகளிலே எல்லோரும் ஒன்றாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய நெருக்கடி நிலையை எப்படி சமாளிப்பது? மலையகத்தை பொறுத்தவரையில் அங்கு ஒட்டுமொத்தமாக அடிப்படை வசதிகளே செயலிழந்திருக்கின்றன. அவர்கள் பருகுவதற்கு நீர் இல்லை என்கின்ற ஒரு பெரியதொரு துப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. பிரதனியா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய விடுதிகள் அனைத்தும் மக்களுக்காக வழங்கப்பட்டிருக்கின்றன. மாணவர்கள் பிரதான மண்டபத்துக்குள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். மாணவர்களுக்கு உணவு வசதி இல்லை என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது. அது தொடர்பில் அரசு நடவடிக்கை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. தற்போது அவர்களுக்கு உணவும் சென்றடைந்திருக்கிறது. நேற்றைய நாள் எமக்கும் பல செய்திகளை நீங்கள் பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். இவை இப்போது இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சம்பவமாக இருக்கிறது. ஆனால் மேலதிகமாக உதவிகளை ஜனாதிபதி கோருவாரா அல்லது பிரதமர் ஹரணி அவர்கள் அவசர கூட்டங்களை சர்வதேச ராஜதந்திரிகளோடு நடத்தி இருக்கிறார். அந்த கூட்டத்தின் பின்னர் சர்வதேச உதவிகள் எவ்வாறு வரப்போகின்றது என்று தெரியாது. ஆனால் களத்துக்கு இலங்கையை நோக்கி அதிகளவான உதவிகளை இலங்கை அரசு எதிர்பார்த்ததற்கு அப்பால் இந்தியா வழங்கி கொண்டிருக்கிறது. மீட்பு பணியாக இருக்கலாம், உலருணவு பொருட்களாக இருக்கலாம், மருத்துவ உதவியாக இருக்கலாம், அனைத்து வகையிலும் இப்போது இந்தியா இலங்கையை நோக்கி பலதரப்பட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றது. இப்போது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூட இலங்கையில் ஏற்பட்ட பேரிடருக்கு நிவாரணம் வழங்குவதற்கு தயார் நிலை என்று அறிவித்திருக்கின்றார். இவ்வாறு உதவிக்கரங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த உதவிகளை எவ்வாறு நாங்கள் எடுத்துச் செல்வதற்கு வழி இல்லாமல் இருப்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய ஒரு பெரும் துர்ப்பாக்கியமாக இருக்கின்றது.